அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு இன்றைக்கி அமாவாசை திதியானது இருக்குது. இது இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர அமாவாசை திதி மிக மிக விசேஷம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அதே போல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச கேட்டதையெல்லாம் கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் இப்போ நாம் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். எப்போதுமே தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் உடனடி பலனை வந்து கொடுக்கும். மேலும் இன்னைக்கு இந்த அமாவாசை திதியும் இருக்குது, இந்த த்ரீ சிக்ஸ் நைனும் இருக்குது. அதாவது இந்த த்ரீ சிக்ஸ் நைனே எந்த நாளில் யூஸ் பண்ணாலும் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்துரும். மேலும் பல பரிகாரங்கள் செஞ்சு பலன் கிடைக்கலினாலும் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் சில பரிகாரங்கள் செய்யும்போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இன்றைக்கி நமக்கு இந்த அமாவாசையும் இருக்குது, இந்த த்ரீ சிக்ஸ் நைனும் இருக்குது. அடுத்ததாக இந்த நாளில் காரிய சித்தி நேரம் மாலை நாலு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துல இருந்து ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு மணி நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அது வந்து கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் நடக்காதுன்னு கைவிட்ட விருப்பமும் கூட இந்த சமயத்தில் நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து நடக்கும். பணம், வேலை, திருமணம் எதுவாக இருந்தாலும் சகலமுமே வந்து காரிய வெற்றி ஆகும் அப்படிங்கிறதுனால தான் இதை காரிய சித்தி நேரம்னு வந்து சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து காலையில் வீடியோலேயே வந்து போட்டிருந்தேன். அதாவது கையில் வந்து ஒன்று எழுதி கேளுங்க, என்ன வேணாலும் கிடைக்கும், எவ்வளோ பணம் வேணாலும் கிடைக்கும்னு வந்து சொல்லியிருப்பேன். ஜஸ்ட்டு ஒரு பேனா மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், அதை வந்துட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது மெத்தடு. நீங்கள் ஒன்றா அதை செய்யுங்க, இல்லைன்னா இதை செய்யுங்க, ரெண்டில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செஞ்சிடுங்க. இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் நீங்கள் இப்போ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஊருக்கு வந்துட்டுருக்கிறீங்க அப்படின்னாலும் அப்பவும் கூட நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சளவுக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த நிறம் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரியது. மேலும் நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடியது. அது இல்லை அப்படிங்கும்போது ப்ளூ கலர் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. குடிக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கோங்க. பீங்கான் டம்ளர், சில்வர் டம்ளர், பிளாஸ்டிக்குன்னு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தண்ணீர் வந்து ததும்ப ததும்ப பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது ரெண்டு தான் தேவை.
இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல ஒரு முக்கோண சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது ட்ரையாங்கிள் ஷேப் வந்து போட்டுக்கோங்க. இது பிரபஞ்ச ஆற்றலை நேரடியாக வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. இப்போ இதை போட்டுட்டு இதனுடைய ஒவ்வொரு கார்னர் பகுதியிலையும், அதாவது மூளை பகுதியிலையும் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கும் நடுவில் என்ன கோரிக்கை உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணுமோ, அதாவது இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளே என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ பணம் தான் உங்களுக்கு பிரச்சனை, பதினஞ்சு நாளைக்குள்ளே உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் பணம் இருந்தால் உங்கள் பிரச்சனை தீரும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பணம் அல்லது மணின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். வேலை அல்லது ஜாப்னு மென்ஷன் பண்ணுங்கள். வீடு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். குழந்தை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் ஒரு வார்த்தையில் வர மாதிரி இந்த முக்கோணத்துக்குள்ளே நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது இப்படி தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு தண்ணீரை உங்கள் வாய் பகுதிக்கிட்ட கொண்டு போயிட்டு divine magic begin now, divine magic begin now, divine magic begin now. இது வந்து பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. ஏ டு Z நீங்கள் என்ன கேட்டாலும் அதை அப்படியே வந்து நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டுங்க. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. நம்ம எவ்வளவு முறை தோணுதோ அவ்வளவு முறை வந்து சொல்லலாம். உங்களுக்கே போதும்னு தோணும் போது நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த விருப்பமானது நடந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு, சொந்தமாக வீடு அமைஞ்சிருச்சு, இப்போ குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்ருக்கிறீங்க, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க, அழகான குழந்தை பிறந்துருச்சு, கையில் பத்து லட்சம் பணமும் கிடச்சிருச்சு, அந்த பணத்தை வச்சு கடன் அடைச்சிட்டிங்க, இல்லை ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வாங்கிட்டீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், ஏதாவது ஒரு கோரிக்கைக்கு தான் நீங்கள் வந்து இந்த கையில் எழுத எழுதணும். அதே போல் அது நடந்துட்ட மாதிரி மட்டும்தான் நீங்கள் இமேஜின் பண்ணணும். நிறைய விஷயங்கள் இந்த சோடசக்கலை நேரத்தில் கேட்கக்கூடாது. ஒன்றுன்னா ஒன்று தான். அதனால் எது வந்து எமர்ஜென்சியோ சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிச்சிருங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். கையில் இருக்கக்கூடிய இந்த த்ரீ சிக்ஸ் நைனுங்கிறது இது அப்படியே இருந்துட்டு போட்டோம். நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிச்சுன்னா நீங்கள் இஷ்டப்பட்டால் மறுபடியும் வரைஞ்சிட்டு இந்த நாள் முழுக்க கூட நீங்கள் இதை பார்த்துட்டு பாசிட்டிவாக நினச்சிக்கலாம். இல்லைன்னா விட்டுருங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கூடவே துவரம்பருப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்கிறேங்க. அது நம்மளுடைய அத்தனை விதமான கஷ்டங்களையும் நீக்கும். நீங்கள் அதையும் செய்கிறதுனா கூட இன்றைக்கி இரவுக்குள்ளார செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.